Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்குள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க ரொம்ப பக்கமாக அருமையான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. ரெண்டு ஏக்கர் வந்து தென்னந்தோப்பும் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் வெறுங்காடும் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டு. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறு, அந்த கிணறுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் செப்பரேட்டாக வந்துருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊரடிக்காடு ஊர் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு தார் ரோடு, தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டரும் கூட வர வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வந்தோம் அப்படின்னு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். நீட்டாக நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா போதுங்க. சூப்பரான பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலந்தாவளம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. வேலந்தாவளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் நேர் மேக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேலந்தாவளத்துக்கு ரொம்ப பக்கமாக நியரஸ்ட்டாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருதுங்க. வேலந்தாவளத்துலேருந்து நீங்கள் ரொம்ப வந்து உள்ளே வர வேண்டியதில்லை. தமிழ்நாடு பார்டரு கேரளா டாக்குமெண்ட்டுக்குள்ளே வருதுங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பு, நல்ல ஒரு பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். ரேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா வந்து ஒரு ஓனர் வந்து சொல்கிறாருங்க. அந்த நாற்பத்தி ஏழு லட்சம் வந்து ஓரளவுக்கு ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமுங்க. கோயம்புத்தூர்ல வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. பக்கமாக இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. கிணறுல வந்து நம்ம வீடியோ கவர் பண்ணி காமிச்சிருப்போம். வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்க்குறோமுங்க. நிறைய பேர் வந்து தென்னந்தோப்பும் வேணும், ப்ளஸ் வந்து விவசாயம் பண்ணுற மாதிரியும் கேட்டிருக்கீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நல்ல ஒரு சுத்தமான செம்மண் பூமி. வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸு, செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மரம் வந்து நல்ல பராமரிப்பு, நல்ல காப்பில் இருக்குதுங்க. அட்ஜாயின் அப்படியே இருக்கிறது ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் எம்டி லேண்டுங்க. இது நம்ம தேவை அப்படின்னா தென்னம்புள்ள போகிற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை பாக்கு, ஜாதிக்காய், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்துமே இந்த ப்ராப்பர்ட்டியில் வச்சுக்கலாமுங்க. நல்ல மண்கண்டம், சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டு இருக்கோமுங்க. கிணறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. எந்த வேசைக்குமே வந்து தண்ணி வந்து குறைய இருக்காது. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருக்கோமுங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலந்தாவளம் தான் தமிழ்நாடு டாக்குமெண்ட்டில் ஏக்கர் வந்து ஒரு கோடி ஒன்னேகால் கோடி அந்த மாதிரி போயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து ரொம்ப ஒன்றும் உள்ளே வர வேண்டியது இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப உள்ளே போக வேண்டியது இல்லை. கிணறு வந்து பார்த்துக்கு தண்ணி வந்து மேலால் இருக்குது. நல்ல வேசட்டையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நீங்கள் விசாரிச்சுக்கலாமுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கும், நீங்கள் பயந்துக்க வேண்டியது இல்லை. நீட்டாக ஃபென்சிங் மட்டும் போட்டு நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. அருமையான ஏரியாவில் அருமையான ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கோம். ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோம்.